Let's go.
வணக்கம் சார். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி சார். நேற்று ஈவினிங் இந்த வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். கிளாரிட்டி சரியில்லைன்ட்டு நிறைய கஸ்டமர் சொல்லியிருந்தீங்க. அதனாலே வந்து டேரெக்டாக வீடியோ பண்ணுற பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் எல்பிஜி வித் பெட்ரோல் வண்டி சார். நியூ ஷேப் வண்டி தான். வண்டி பாருங்க, அவுட்லுக்லாம் தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இது டாப் மாடல் வண்டி சார். ஏபிஎஸ், ரெண்டு ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். ஃபுல் வீடியோ பார்த்துடலாம். வண்டி குவாலிட்டி வைஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல குவாலிட்டியாக இருக்கும் சார். ஒரு பிளாக் கலர் வண்டி தான். நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர், ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் கவர் போட்டிருக்கோம். டச் ஸ்க்ரீனு, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓடி இருக்கும் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் முப்பது லிட்டர் கிட்டு போட்டிருக்காங்க. சிஎன்ஜி கிட்டு போட்டு, சாரி எல்பிஜி கிட்டு போட்டிருக்காங்க. உள்ள பேக்கில் இன்டீரியர்லாம் பாருங்கள். ஹோண்டா சிட்டி பொறுத்த வரைக்கும் ஸ்பேசஸ் நல்லாயிருக்கும் சார். அதே மாதிரி சேஃப்டி வெஹிக்கிள் தான். நீங்கள் தாராளமாக எங்கே வேணாலும் கொண்டு போகலாம், யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. ரிவேர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும் சார். ஏ டு செட் எல்லா ஆப்ஷனும் வண்டியில் இருக்குது. தனியாக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு எதுவுமே இந்த வண்டியில் போட வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு என்டோஸ்மெண்ட் வண்டி தான் sir. Honda city old shape, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஏழு மாடல் இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா விற்கிறாங்க சார். நம்ம இந்த வண்டியை ஸ்கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மட்டுமே கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பத்து model petrol with L P G sir. L P G kit போனாலே இன்றைக்கி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகுது சார். இங்க பாருங்கள், முப்பது லிட்டர் கிட்டு போட்டிருக்காங்க சார். இந்த முப்பது லிட்டர் கிட்டு நீங்கள் ஃபுல் பண்ணிங்கன்னா தாராளமாக தமிழ்நாடே சுற்றி வரலாம் சார். இது ஃபுல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றம்பது நானூறு கிலோமீட்டர் தாராளமாக போகும். ஹோண்டா சிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேஃப்டி வண்டி சார். அதே மாதிரி லாங்கில் நீங்கள் டிரைவ் பண்ணலாம். ஏன்னா பேக் பெயின் வர்றதோ எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி நல்ல குட் பர்ஃபார்மன்ஸ் வண்டி சார். அதே மாதிரி டாப் மாடல் வண்டி தான். இந்த வண்டி வந்து நேற்று வீடியோ பண்ணியிருப்போம், இப்போ ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கோம். ஒரு தெளிவான வண்டி தான். இந்த வண்டி வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது சார், நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ரேட்டு பேசி எடுத்துறேன். நன்றி, வணக்கம்.